ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தாரமங்கலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அணைமேடு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உயரமான முருகன் சிலை பார்த்தீங்கன்னா 75 அடியில் பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த முருகன் சிலையை பார்க்கறதுக்கோசரம் தான் நம்ம வந்திருக்கோம்.
சொல்றேன் நம்பாதீங்க. நான் லவ் பண்ணது ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை லவ் பண்ண, அவங்க வேணாம்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டு
வார்த்தைல ரீசெண்டா இது ரீசெண்டா.
ப்ரோ
பலாப்பழமான பொழந்து வச்சிருக்காரு.
இங்கே பாருங்களேன், இது
இதெல்லாம் ரீசெண்டா.
காதல் தோல்வி.
காதல் தோல்வியா? சிலையை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, என்னென்னலாம் இடம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று நான் காட்டுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் அடிக்கடி போட போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். ஓகே நண்பா, ஆள் கொடுத்துருங்க. ஓகே, நம்ம வாங்க பார்க்கலாம்.
ஸோ வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் 74 அடி முருகன் சிலையை பார்க்கறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா நானும் நண்பரும் பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். போக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையம் சேலத்தில் தான் நம்ம இருக்கோம். சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாரமங்கலம் பஸ்ஸு பிடிச்சி போகணும். பஸ்ஸு பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கோயிலுக்கு போக போகிறோம்.
வந்து நேரம்னு பார்த்து பஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 தான் எடுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நிலவரம்னு தெரில. தருமபுரி, கிருஷ்ணகிரி, தார்மம், என்னப்பா இது?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கிருஷ்ணகிரி, ஒசூர் போகுது. நான் தாரமங்கலம் எப்படி போகிறதுன்னு தெரியல, லேட்டாகுமோ.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் லோ பட்ஜெட்டில் நம்ம சேலத்தை சுற்றி எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த லொக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போக போகிறோம், போய் எப்படிலாம் நம்ம சர்வே பண்ண போகிறோம் அப்படின்றது நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் வரப்போகுது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. நான் அப்போ தான் அடிக்கடி போட போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஒரு வழியாக வந்துருச்சு. பஸ்ஸில் ஏறிட்டா என்ன அலப்பறன்ட்டு நீங்களே போய் பாட்டு வந்துருங்க.
கேஆர் தோப்புக்கு பக்கத்தில் அணைமேடு பஸ் ஸ்டாப். அப்புறம் நம்ம பஸ் ஏற போகிறோம். நம்ம தலை எப்படி இருக்கும் எப்படி இருக்குன்னே தெரியல. வா போலாம்.
அங்கிட்ட போய் பார்த்துக்கலாம். இங்கே வா ப்ரோ. முன்னாடி யாராவது சொன்னாங்கன்னா பொண்ணுங்க இருந்துச்சுன்னா கூட அங்கே உட்காந்துக்கலாம். வாங்க போகலாம்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஸோ பஸ்ஸில் நம்ம எப்படியோ ஒரு வழியா ஏறி உட்காந்தாச்சு. அண்ணன் பக்கத்தில் இருக்கிறவரில் அவர் தான் பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் தான் போகிறாரு. தம்பி நான் தாரமங்கலம் தான் போகிறேன், நீங்கள் கூட வாங்க, நான் எங்கே இறங்கணும்னு நான் சொல்கிறேன், அங்கே போய் இறங்கிக்கோங்க, அப்புறமேட்டுக்கு பக்கம் தான் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் 12 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. அதே ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா 17 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 1 ஹவர் பார்த்தீங்கன்னா ட்ராவலு. நீங்கள் எப்போ ஏறி உட்காந்து எப்படி
1 ஹவர் ட்ராவல் கரெக்டாக இருக்கும். 24 கிலோமீட்டர்ஸ்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம இறங்கியாச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு நடந்து கொஞ்சம் தூரம் போகணுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ போதும் போங்க. சரி அப்படிங்களா?
இங்கே பஸ் விட்டு இறங்கி பார்த்தீங்கன்னா நடந்து 2 கிலோமீட்டர் போகணும். 2 கிலோமீட்டருக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி வரும். அந்த ஆர்ச்சிக்குள்ளார பார்த்தீங்கன்னா போகணும்னு என்ட்ரன்ஸ் உங்களுக்கே பார்த்தா தெரியும். இதுக்குள்ளார போனீங்கன்னா நம்ம முருகன் கோயிலுக்கு டெம்பிளுக்கு நம்ம ஈஸியாக போயிடலாம். உங்களோட சேர்ந்து நானும் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இது எத்தனை அடி இப்போ முருகன் சிலை சொன்னாங்க? 75 அடி முருகன் தானே? 75 அடி முருகன் சிலை இது. இந்த கோயிலை பற்றி நான் எல்லாத்தையும் இவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறாங்க என்னென்னு எல்லாத்தையும் கரெக்டாக டீட்டெயிலாக எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? உள்ளே நம்ம போக போகிறோம். போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ரோ ஓகே ப்ரோ, பாய், மீண்டும் சந்திப்போம். ப்ரோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த முருகன் எத்தனை அடி அப்படின்னு கேட்டேன். 74 அடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. நான் அடிக்கடி போட போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஓகே நண்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி ஐயனார் சிலை மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லி இந்த சிலையை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உடச்சிருக்காங்க. உடச்சி பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இல்லை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உடச்சி எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை பழைய சிலையை மாதிரி இல்லாமல் இதோட
தோற்றத்தை ஃபுல்லாக மாற்றி பார்த்தீங்கன்னா இந்த சிலையை மாதிரி கொண்டு வர போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
முருகன் பார்த்தீங்கன்னா இந்த மேலே தெரியுதுல்ல, இந்த முருகன் மாதிரி தான் இப்போ நம்ம பழைய முருகனை செஞ்சுருந்தாங்க. பட் ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனத்தை வச்சதுனால பார்த்தீங்கன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த முருகன் சிலையை வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கிறதுனால இப்போ இடிச்சிட்டு இந்த முருகனுக்கு பதிலாக இப்போ ஒரு முருகனை காட்டினல அந்த முருகனை பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க.
பார்ப்போம் எப்படி பயங்கரமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை நம்ம உள்ளே தானே போகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தாரமங்கலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அணைமேடு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உயரமான முருகன் சிலை பார்த்தீங்கன்னா 75 அடியில் பார்த்தீங்கன்னா தாரமங்கலத்தில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த முருகன் சிலையை பார்க்கறதுக்கோசரம் தான் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் நம்ம வெளியிலலாம் பார்த்துருப்பீங்க. சிலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சிலையை நம்ம செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ட்டு பார்த்துருப்பீங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சிலையோட முக பாவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் சிலை மாதிரி இருக்குது, ஒரு முனியப்பன் சாமி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமேட்டு திருப்பி ரிட்டன் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதை பரப்பி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த சிலையை பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டு இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா புது பொலிவில் கட்டிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு பாதி வேலை பார்த்தீங்கன்னா இடிபடி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கட்ட வேண்டிய வேலைலாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு தெரியல. எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆயிடும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த சிலையை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கோயில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, என்னென்னலாம் இடம் இருக்குது, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று நான் காட்டுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் அடிக்கடி போட போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். ஓகே நண்பா, ஆள் கொடுத்துருங்க. ஓகே, நம்ம வாங்க பார்க்கலாம்.
சிலைக்கு அப்புறமேட்டுக்கு பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா 2 யானைகள் பார்த்தீங்கன்னா உள்ளார வரத்து வரவேற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 2 இது அப்படி இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் மேலெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. என்ட்ரியே பார்த்தீங்கன்னா உள்ளே சூப்பராக இருந்துச்சுங்க. அதை தாண்டி உள்ளே போக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு மேலே ஏறக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முன்னாடியே 4 சாமி இருந்துச்சு. அதை போய் பாட்டு வந்துருங்களேன்.
உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி 2 பேர் சாமி இருக்குது. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இருங்க காட்டுறேன், நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எப்போ வர போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம்னா கண்டிப்பாக நம்ம வர போகிறோம். இந்த சிலையை நீங்களே பாருங்கள், நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது.
அதை வைக்கல சோத்துக்கு அவங்க மூணு பேர்.
ம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Tharamangalam main road bus stop பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்குள்ள இருக்கு.
Kamal bro,
எடுத்துட்டு
ஆ Kamal, சரி கொடுங்க.
Kamal,
Right hand. ம் ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
Karthik.
Karthik. மறந்தேன் டக்குன்னு. ப்ரோ உங்கள் பேர்?
என் பேர் கௌதம் ப்ரோ.
கௌதம். கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் தான் நான் மீட் பண்ணோம்.
மீட் பண்ணாங்க.
ஆமாம், நைஸ் டு மீட் you. வாங்க, welcome.
பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாவக்காய் ஏட்ட காசுக்கு ப்ரோ ஒன்றும் பண்ண முடியாது.
ஆயிரு. இப்போ சொல்லு, இப்போ சொல்லு ப்ரோ, இப்போ சொல்லு ப்ரோ.
இப்போ சொல்கிறது
Love
லவ்னா நம்மால் தான் ஸ்பெஷலிஸ்ட்.
இவருங்களா?
இவர் மெயின் இவர் தான்.
எத்தனை லவ் பண்ணியிருக்காரு?
அவர் எனக்கு தெரிஞ்சு
கணக்கே தெரியல.
ப்ரோ.
அப்பா
இதெல்லாம் வந்து எப்படின்னா வச்சுக்கோங்க,
bro, இவ்வளோ சொல்ற நம்பாதீங்க.
கணக்கே இல்ல.
நான் லவ் பண்ணது ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை லவ் பண்ணோம், அவங்க வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
ஓ,
இப்போ செகண்டாக ஒரு பொண்ணை பார்த்தா அந்த பொண்ணு ஆனால் எல்லாமே பண்ணாங்க.
இதை எங்க சங்கத்துல இன்னொருத்த வர இருந்தாரு.
கடைசியில் லவ்
டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா, இங்க
மெயின் இவன் எல்லாத்துக்கும்
யார் இவரா?
வாடா,
கையை பார்த்தீங்கன்னா வீரத்தழும்பு.
எட்டு இவன் பேரு கார்த்தி தான்.
யாரு ப்ரோ?
இங்க பாரு. ரீசெண்டா டேய் வாடா,
கையை பாருங்க,
வா ப்ரோ.
இங்க பார்த்தல ரீசெண்டா,
வீரத்தழும்பு
ப்ரோ
இது ரீசெண்டா,
அங்க பாருங்க ரீசன்டா.
நல்லா பலமான பொழந்து வச்சிருக்காரு.
இங்க பாருங்களேன், இது
இதெல்லாம் ரீசெண்டா
காதல் தோல்வி,
காதல் தோல்வியா
இதெல்லாம்.
காதல் தோல்வி.
ப்ரோ? இங்க மூஞ்ச காட்டுங்க
ஏய் மூஞ்சி காட்டுறா.
ஆ ஓடுறான் ப்ரோ.
ப்ரோ. இங்க வாங்க ப்ரோ. ப்ரோ வா ப்ரோ,
அவன் பேரு கார்த்தி தான்.
சில பேரு
வா bro. Nice to meet you. உங்க பேரும் கார்த்தியா?
இவரு பேருங்க கார்த்தி, ரெண்டு கார்த்தி.
எத்தனை கார்த்தி? ரெண்டு கார்த்தியா?
ரெண்டே கார்த்தி தான்.
சூப்பருங்க. இப்போ வாங்க நம்ம கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கலாமா?
நாங்க
எத்தனை வருஷமா அப்புறம் இந்த கோயில் இங்கே இருக்கு?
இது வந்து நான் குழந்தையா இருக்கிறப்ப இருந்து முன்னாடியே இருக்கு.
ம்
நான் எனக்கே இப்போ 24. எனக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு சிங்கிள் கோபுரம் மட்டும்தான்
ம்
அந்த முன்னாடி இருக்க பாத்தீங்களா,
முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் இருந்துச்சு. இந்த மண் மண்டபம் இது கீழே இருக்கிறதா வந்து இப்போ வேலையானது தான் ரீசெண்டாக ஒரு.
ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் பழமையான கோயில். இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன் போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு, என்னென்னலாம் உள்ளே இருக்குது, என்னென்னலாம் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்ட்டு காட்டியிருப்பேன். என்ன பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீகன் இப்போ 1 இயராக பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த முருகன் சிலையும் பார்த்தீங்கன்னா முன் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டியிருக்காங்க புதுசாக. கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முனியப்பன் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாலலாம் பரப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த சிலையை பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்ட போகிறாங்க. இது எப்படி கட்ட போகிறாங்க அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபோட்டோஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் போடுறேன். இப்படி இருக்க சிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக போகுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு போடும், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி சிலை மாறப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த சிலை வேலை ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் தான் ஆச்சு. ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக நேரம் நெருங்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மாசா பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் ரெடி ஆகிட்டு இருக்காப்புல இருக்கு. நம்ம கிளம்பலாம். சரி வாங்க நம்ம கோயிலை சுற்றி பார்த்து வரலாம்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிரம்மாண்டமான பார்த்தீங்கன்னா நுழைவாயில் இருக்குது. நுழைவாயிலுக்குள்ள உள்ள நுழைஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேஸுங்க. இடைவெளி எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த மண்டப தூண் இருக்குல்ல, அந்த மண்டப தூண்களை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா 4 பேர் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த தூணை வந்து எவ்வளோ செதுக்கியிருக்காங்க, சூப்பராக செஞ்சுருக்காங்க. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கீழே படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இறங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் போகக்குள்ள பார்த்தீங்கன்னா எனக்கு பழனி படிக்கட்டு இருந்தால் தான் டக்குன்னு இது ஞாபகம் வந்துச்சு எனக்கு. இந்த படிக்கட்டை பார்த்தோன்னே எனக்கு பழனி படிக்கட்டு ஞாபகம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது. இப்போ கல்லால் வச்சா கூட அது கடவுள் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா யார் நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்பவும் செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டியிருக்காங்க, இந்த சிலையை கட்டியிருக்காங்க. ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது முனியப்ப சாமி மாதிரி இருக்குது. அப்போ வந்து கடவுளுக்கே பார்த்தீங்கன்னா கடவுளே அழகாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா மதிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ கடவுளே அழகாக இருந்தால் தான் நான் மதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பார்த்து தான் மதிக்கிறாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா மனுஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா அழகாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா மதிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா அழகு இல்லாமல் கொஞ்சம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா மனுஷனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அழகுங்கிறது ஊறி போச்சு. அதனால் எதை பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அழகாக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. எதனாலனா முத்துமலை முருகன் கோயிலை கம்பேர் பண்ணுறாங்க. அந்த கோயில் கட்டினவர் வேறு, இந்த கோயில் கட்டினவர் வேறு. அந்த கோயிலை கட்டினவர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் ஸ்டாச்சு ஒர்க். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரன் சிலை செய்கிறவர். ஆனால் இவ்வளோ பெருசாக கட்டியிருக்கிறது ரொம்ப நம்ம என்கரேஜ் பண்ணலாம். எது எப்படியோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் உருவாகிட்டு இருக்காரு. நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மாசாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் பார்த்தீங்கன்னா வரப்போகிறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கம்மிங் சூன் அப்படின்ட்டு எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்கன்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா யாரையும் நான் குறை சொல்ல கிடையாது. நான் எதாவது தப்பாக பேசுகிறதா மன்னிச்சுங்க. ஏதோ எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மழை வேறு வந்துகிட்டு இருந்துச்சு. நம்ம கிளம்ப போகிறோம்.
ஸோ மழை வேறு வந்துருச்சு, நம்ம இடத்த காலி பண்ணுற நேரம் வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாமி பார்த்தீங்கன்னா தாமரையில் உட்காந்துருக்கிற மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாமரை, இதில் வந்து தாமரை ரெடி பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா தாமரைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாமிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் வரப்போகுது. மயிலில் பார்த்தீங்கன்னா மயில் வந்து சாமிக்கு பின்னாடி நிற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா செதுக்க போகிறாங்க. சிலை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகப்ப கண்டிப்பாக நம்ம வரப்போகிறோம். நம்ம பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அப்புறமேட்டு கேட்டார் இந்த மாதிரி நான் நல்லா இருக்கீங்களா ப்ரோ அப்படின்ட்டு பேசுனாங்க. பேசி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா
நீங்கள் இந்த கோயிலுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்ககிட்ட நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணலாம். சரி நண்பா, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலன்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் ரெகுலராக நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரியே லைஃப் லாங் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஆதரவால் தான் நான் இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் போயிருக்கேன், போயிட்டுருப்பேன்.
சிலையை பார்த்துருப்பீங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இடிபாடெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமேட்டு சிலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திருப்பி இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பியும் கட்ட போகிறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள வேலை பொருட்கள்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பொம்பளை பேச கிளம்பி கண்டிப்பாக வர போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கட் பண்ணிருங்க.
ஆ.
சிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எவ்வளோ பெருசாக இருக்கு அப்படின்ட்டு. இந்த சிலை பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இது வரைக்கும் எடுத்து முடிச்சாச்சு. மழை வேறு வர மாதிரி இருக்கு. நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, வேறு ஒரு வீடியோ மீட் பண்ணுறோம். பாய். கட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம கோயிலை விட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டைம் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். ஏ ஐயோ
கண்ணு மாதிரி இருக்குது.
ஆமாம்.